ஹலோ மக்களே, பிரைஸ் லார்ட். நாம் ஜெபிக்கிற ஜெபம் கேட்கப்படணும் அப்படின்னா உணவையும் உறக்கத்தையும் நாம் தியாகம் செய்யணும். எப்படி தியாகம் செய்கிறது? இயேசு கிறிஸ்து பாருங்க, இந்த பூமியில் மாம்சத்தில் இருக்கும்போது நாற்பது நாள் உபவாசித்து ஜெபம் பண்ணுறாரு. அதிகாலையில் அதிக இருட்டோட போய் ஜெபம் பண்ணுறாரு. பாருங்க, வசனம் சொல்கிறது, அவர் பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணி வேண்டுதல் செய்து தமக்கு உண்டான பயபக்தி நிமித்தம் கேட்கப்பட்டு. இந்த பூமியில மனுஷகுமாரனுக்கே இந்த உபவாசமும் அதிகாலை ஜெபமும் தேவைப்படுது அப்படின்னா நம்முடைய ஜெபங்களுக்கு நம்ம எவ்வளவாய் பிரயாசப்பட வேண்டும். கடைசியாக நாம் எப்போ உபவாசித்து ஜெபம் பண்ணோம்? கடைசியாக நம்ம எப்போ அதிக இருட்டோட அதிகாலையில் எழுந்து நம்ம ஜெபம் பண்ணணும்னு யோசித்து பார்த்தோம்னா நமக்கு நிறைய பேருக்கு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிதாக இருக்கும். இயேசுவை போல நாம் ஜெபிப்போம், நம்முடைய ஜெபமும் கேட்கப்படும்.